Hi friends, welcome to T N P S C Study Point. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, eleventh Tamil புக்கில் இருக்கக்கூடிய இரண்டாவது இயலில் உள்ள திருமலை முருகன் பள்ளு. இதுக்கு முன்னாடி நம்ம காவியம்ன்ற தலைப்பில் பார்த்தோம். அதிலேருந்து சில கொஷின்ஸ் கேட்குறேன், ஆன்சரை வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நான் அது ஆன்சர் வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு ஒரு ரீகால் மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து காவியம் அப்படின்ற தலைப்பில் உள்ள அந்த பாடலை எழுதுனது யார்? அடுத்த கொஷின், பிரமிள் அவர்களுடைய இயற்பெயர் என்ன? அப்புறம் வந்து பிரமிளினுடைய, அதாவது பிரமிள் அப்படின்ற பெயரில் எழுதினார் இல்லையா, அவருடைய கவிதை எழுதினார் இல்லையா, அவருடைய புனை பெயர்கள் என்னென்ன, இல்லை எத்தனை அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. அடுத்தது சரி ஓகே போதும். ஓகே, அடுத்த கொஷின், நட்சத்திரவாசி அப்படின்ற நாடகத்தை எழுதினது யார்? ஓகே, இன்னொரு கொஷின் கேட்குறேன், மீள் கோணம் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பை எழுதுனது யார்? இந்த கொஷினுக்கெலாம் ஆன்சர் லீவ் பண்ணுங்கள். இனி வந்து மொத்தமாக இனி வரக்கூடிய ரீகால்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடி பார்த்த வீடியோவிலேருந்து மட்டும் இல்லாமல் முன்னாடி பார்த்த எல்லா வீடியோவிலேருந்தும் நான் கொஷின்ஸ் வந்து தரேன். அது உங்களுக்கு மொத்தம் ஒரு பேக்கேஜாக இருக்கும் ரீகால் பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ திருமலை முருகன் பள்ளு இதை பார்க்கலாம். இதில் பாருங்கள், இதை எழுதுனது யார் அப்படின்னா பெரியவன் கவிராயர் அப்படின்றவர் தான் எழுதியிருக்காரு. ஓகேவா, இது வந்து ஒரு பள்ளிசை. இதை வந்து திருமலை அதிபர் பள்ளு அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. திருமலை முருகன் பல்லுனாலும் திருமலை அதிபர் பல்லுனாலும் ஒன்று தான். இது முருகபெருமானை பேஸ் பண்ணி இருக்கும். இப்போ நம்ம கொடுத்துருக்கிற பாடல் வந்து தென்கரை நாடு வடகரை நாடுன்னு சொல்லி சிவனையும் முருகனையும் வச்சு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நுழையும் முன் இந்த பாக்ஸில் உள்ளதை பார்த்துருங்க. நெல் வகையை எண்ணினாலும் பல்லு வகையை எண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பழமொழி மாதிரி எங்கேயாவது எதையாவது மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்துங்க, நெல் வகை எண்ணினாலும் பல்லு வகையை எண்ண முடியாது. ஓகே, வடகரை நாடு பார்த்துடலாம். வடகரை நாடு மலரில் ஆரளி இந்துளம் பாடும் மடையிடங்கனி வந்துளம் ஆடும் சலசவா சலசவாவில் செங்கயல் பாயும் தரளம் ஈன்ற வெண் சங்கயல் மேயும் குளமின்னார் மழை பெய்யன பெய்யும் குடங்கை ஏற்பவர் செய்யன செய்யும் புலவர் போற்றும் திருமலை சேவகன் புகழ்வட ஆரி நாடெங்கள் நாடே. இதுக்கான அர்த்தம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆரளி அப்படின்னா ஆரளி அப்படின்னா என்னென்னா வண்டு. அப்போ மலரில் மொய்க்கக்கூடிய அந்த வண்டு இருக்கு இல்லையா, அதுதான் மலரில் மொய். ஆரளினா வண்டு. இந்துளம் அப்படின்னா பண், அது ஒரு வகையான பண். ஓகேவா, அப்போ வந்து அடுத்தது வந்து இடங்கனி. இடங்கனினா என்னென்னா சங்கிலி. ஓகேவா? அடுத்தது வந்து வந்துள்ளம் அப்படின்னா உள்ளான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை, அது உள்ளான்னு ஒரு பறவை உண்டு, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது தாமரை தடாகம். சலசவாயில் அப்படின்னா ச தாமரை தடாகம். தரளம் அப்படின்னா முத்து. ஓகேவா? அப்புறம் வந்து நாடெங்கள் நாடே அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து திருமலை அதை தான் மென்ஷன் பண்ணுது. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து இது வந்து யாரை பேஸ் பண்ணதுன்னா, இந்த வடகரை நாடு வந்து முருகப்பெருமானை பேஸ் பண்ணது, தென்கரை நாடு சிவனை பேஸ் பண்ணது. இப்போ இந்த மீனிங் பார்க்கலாம். இது நான் இப்போ சொன்ன பா இதெல்லாம் வந்து சொல்லும் பொருளும்ல வரும், அதனால அதை நல்லா மனப்பாடம் பண்ணிங்க. ஆரளி அப்படின்றது வந்து வண்டு, இந்துளம்னா பண், இடங்கனினா சங்கிலி, வந்துளம்னும் போது உள்ளான்ற பறவை வரும், சலசவாயில்னா தாமரை தடாகம், தரளம்னா முத்து. ஓகே, இப்போ நான் வந்து அதுக்கான பொருள் பார்த்துடலாம். வடகரை நாட்டில் மலர்கள் மொய்க்கக்கூடிய வண்டு மாதிரி இந்துளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பண், அந்த பாடல், அந்த பண் இருக்கு இல்லையா பாடல், அதை வந்து ரீங்காரமிட்டு பாடுமா. அந்த வண்டின் இசை கேட்டு வாய்க்காலில் வந்து மதகுகளிடையே கட்டப்பட்ட சங்கிலியில் மீனை பிடித்து உண்பதற்காக இந்த உள்ளான் பறவை வந்து வாலை ஆட்டி கொண்டு அமர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பா ரெண்டு லைனுக்கான அர்த்தம் இதுதான். மலரில் மொய்க்கக்கூடிய அந்த வண்டு வந்து இந்துளம்ன்ற பண்ணம் பாடி ரீங்காரமிட்டு இருக்கும். அந்த மா அந்த இசையை கேட்டுக்கிட்டு மீனை பிடித்து உண்ப உண்பதற்காக உள்ளான் பறவை வந்து வாலை ஆட்டி கொண்டு இருக்கும். ஓகே, அடுத்தது சலசவாயில்னா என்ன சொன்னேன்? தாமரை தடாகம்னு சொன்னேன் இல்லையா, அதே தான். தாமரை தடாகத்தில் மீன்கள் துள்ளி பாய்ந்து விளையாடும், முத்துக்களை ஈன்ற வெண்மையான சங்குகள் பரவி காணப்படும். அப்போ இங்கே நான் வந்து தரளம்னா என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? முத்துன்னு சொன்னேன் இல்லையா? ச தரளம்னா முத்து. அந்த ப முத்து வந்து சங்குகள் வந்து முத்துக்களை ஈன்ற வெண்மையான சங்குகள் வந்து பரவி காணப்படும். அடுத்தது மழை மின்னலையொத்த பெண்கள் பெய் என்றால் மழை பெய்யும். அப்போ பெண்கள் வந்து மழை பெய்யணும்னு சொன்னால் மழை வந்து பெய்யுமா, அதுதான் கொடுத்துருக்காங்க. உள்ளங்கை ஏந்தி இறந்து உண்ணும் இயல்புடைய முனிவர்கள் கூறும் வார்த்தைகள் வந்து மெய்யாகும். அதாவது உள்ளங்கை ஏந்தி கேட்டு உண்ணக்கூடிய அந்த இறந்துனா என்ன, கேட்டு தான் வாங்கி அப்படிங்கிறது. உண்ணும் இயல்புடைய முனிவர்கள் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து மெய்யாகும். இத்தன்மை போற்றுகின்ற சிவமலை சேவகன் வீற்றிருக்கிறார். அப்போ இந்த மாதிரி புலவர்கள் போற்றுகின்ற அந்த புலவர்கள் போற்றக்கூடிய திருமலை அந்த முருகன், நம்ம முருகன் வந்து அந்த மாதிரி உட்கார்ந்து வீற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இன்னொரு தடவை பார்த்துடலாம். எதுக்கு இதை இத்தனை தடவை சொல்கிறேன்னா, இந்த சொல்லும் பொருளும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். ஆறளி அப்படின்னா சாரி ஆ மலரில் ஆறளி அப்படின்னா வண்டுன்னு சொல்லிட்டேன். இந்துளம்னா பண்ணுன்னு சொல்லிட்டேன். இடங்கனி அப்படின்னா இந்துளம் வந்து பண்ணு, இடங்களி வந்து சங்கிலி, வந்துளம் அப்படின்றது உள்ளான் அப்படின்ற பறவை. அப்போ மலரில் மொய்க்கக்கூடிய வண்டு பண்களை இல்லை இந்துளம்ன்ற பண்ணை பாடிக்கிட்டு அமர்ந்து இருக்கிறது வந்து அந்த என்ன உள்ளான் பறவை, அந்த பறவை பார்த்துட்டு இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே அமர்ந்து அந்த இசையை கேட்டுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து சலசவாயில் தாமரை தடாகம். அந்த தாமரை தடாகத்தில் செங்கயல் பாயும் அந்த முத்துக்களை ஈன்ற அந்த இது வந்து அந்த முத்துக்களை ஈன்ற அந்த சங்குகள் வந்து பரவி காணப்படும். மின்னலையொத்த பெண்கள் வந்து மழை பெய்யும்னா மழை பெய்யும். அது மாதிரி அந்த இறந்து உண்கின்ற அந்த முனிவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் வந்து உண்மையாக நடக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க போற்றக்கூடிய அந்த சேவகன் வந்து வீற்றிருக்கிறார் அப்படின்னு அந்த நாட்டை பற்றியும் முருகனை பற்றியும் பாடியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம அடுத்தது வந்து தென்கரை நாட்டை பார்க்கலாம். தென்கரை நாடு இதில் வந்து யாரை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சிவபெருமானை பற்றி சொல்லியிருப்பாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன திருமலை முருகன் பல்லை வந்து திருமலை அதிபர் பல்லுன்னு சொல்லலாம், பள்ளிசை அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து எழுதுனது யாருன்னா பெரியவன் கவிராயர். இவர் வந்து வடகரை நாட்டில் முருகனை பற்றியும் தென்கரை நாட்டில் சிவபெருமானை பற்றியும் சொல்லியிருப்பார். இப்போ இந்த தென்கரை நாட்டில் உள்ள லைன்ஸ் வந்து வருங்காவில் முகில்தோகை ஏறும் பொன்மடம் எங்கும் அகிர்புரை நாறும் குளிரும் மஞ்சையும் கொண்டலும் காக்கும் கோள்முறை மன்னர் மண்டலங்காக்கும் இளமின்னார் பொன்னரங்கில் நடிக்கும் முத்து ஏந்தி வாவித் தரங்கம் வெடிக்கும் அளியுலாம் கொன்றை சூடுங் குற்றாலத்து என் ஐயன் தென்னாரி நாடெங்கள் நாடே. அதாவது அங்கே வந்து வட ஆரின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுதான் தென்கரை வடகரைன்றது. இந்த வட ஆரி நாடெங்கள் நாடே அப்படின்னு வந்துருச்சுன்னா அது முருகனை பற்றினது. ஐயன் தென்னாரி நாடெங்கள் நாடேன்னு வந்துருச்சுன்னா அது வந்து சிவபெருமானை பற்றினதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கான சொல்லும் பொருளும் சொல்கிறேன். கா அப்படின்னா என்னென்னா சோலை. ஓகே, அது நான் முன்னாடியே சொன்னது, சாரி. ஆமாம், இதில் வந்து இப்போ நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இந்த கா இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் கா. கா அப்படின்னா சோலை. இந்த கா இதுக்கு வந்து வருங்காவில் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுதான் கானா சோலை. முகில் தொகை அப்படின்னா மேகக்கூட்டம். முகில் தொகை அப்படின்னா மேகக்கூட்டம். முகில்னா மேகம்னு தெரியும், தொகைன்னும் பொழுது நிறைய விஷயங்கள் சேர்ந்ததை தொகைன்னு சொல்லுவோம். ஸோ வந்து தொகுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி. அப்போ மேகங்கள் தொகுக்கப்பட்டால் அதை மேகக்கூட்டம்னு சொல்லுவோம். அதுதான் அங்கே முகில் தொகைங்கிறது மேகக்கூட்டம். அடுத்தது மஞ்சையில் அப்படின்னா மஞ்சைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மஞ்சையில் அப்படின்னா மஞ்சைனா மயில், மஞ்சை அப்படின்னா மயில். அடுத்தது கொண்டல். கொண்டல்னும் பொழுது நம்ம ஒரு லெசனில் இருக்கும் கொண்டல், அந்த காலங்களை பற்றியெல்லாம் வரும். அது கொண்டல் அப்படின்னா கார்கால மேகம். கொண்டல் அப்படின்னா கார்கால மேகம். அப்புறம் வந்து கொண்டல்னா கார்கால மேகம். அடுத்தது உலகம், அதாவது மண்டலம் அப்படின்னா உலகம், மண்டலம் இந்த இருக்கு இல்லையா, மண்டலம் அப்படின்னா உலகம். அடுத்தது வாவி தரங்கம். வாவி தரங்கம்னா குளத்தில் எழுந்த அலை. வாவி தரங்கம் அப்படின்னா குளத்தில் எழுந்த அலை. அலி உலாம் அப்படின்னா வண்டு மொய்க்கின்ற. அலி உலாம், அலி உலாம் அப்படின்னா வண்டு மொய்க்கின்ற. இதுதான் சொல்லும் பொருளும். கானா சோலை, முகில் தொகைனா மேகக்கூட்டம், மஞ்சைனா மயில், கொண்டல்னா கார்கால மேகம், மண்டலம்னா உலகம், வாவி தரங்கம் அப்படின்னா குளத்தில் எழுந்த அலை, அலி உலாம் அப்படின்னா மொய்க்கின்ற வண்டு. ஓகே, இப்போ இந்த சைடு உள்ள சொல்லும் பொருளும் ஒரு தடவை பார்த்துடலாமா? ஆரளி அப்படின்னா வண்டுன்னு சொல்லிட்டேன். இந்துலம்னா பண், அதாவது ஒரு வகையான பண். இந்துலம்னா பண், ஆரளினா வண்டு, இடங்கனி அப்படின்னா சங்கிலி அப்படின்னு சொல்லிட்டேன். உன் ஒன் வன் உள்ளம் வந்துலாம் அப்படின்னா அது வந்து உள்ளான் அப்படின்ற பறவை. சலசவாயில்னா தாமரை தடாகம், முத்தரளம்னா முத்து. அப்புறம் வந்து இந்த வட ஆரி நாடெங்கள் நாடேன்னு வந்துட்டுனா அது முருகனை பற்றினது. தென்னாரின்னு வந்துட்டுனா அது வந்து சிவபெருமானை பற்றினது. இவ்வளோ தான் இதில் உள்ள சொல்லும் பொருளும். இங்கே வந்து இன்னொரு தடவை பார்த்துடலாமா? கான்னா சோலை, முகில் தொகைனா மேகக்கூட்டம், மஞ்சைனா மயில், கொண்டல்னா கார்கால மேகம், மண்டலம்னா உலகம், வாவி தரங்கம்னா குளத்தில் எழுந்த அலை, அலி உலாம்னா வண்டு மொய்க்கின்ற. அவ்வளோதான். இனிமேல் இந்த பொருள் வந்து சொல்லும் பொருளும் வந்து மறக்கக்கூடாது. இப்போ இந்த தென்கரை நாடு இதுக்கான பொருள் பார்த்துடலாம். தென்கரை நாட்டில் வந்து நீண்டு வளர்ந்த சோலைகளில் மேக கூட்டங்கள் தங்கி செல்லும். அப்போ தென்கரை நாட்டில் மேக கூட்டங்கள் வந்து தங்கிட்டு போகுமா பார்த்துங்க. அப்போ இந்த நாட்டில் உள்ள பொன்னாலான மாட மாளிகைகளில் அகில் புகை அகில் புகையின் நறுமணம் பரவி கொண்டே இருக்கும். அப்போ அகில் புகையின் நறுமணம் வந்து பரவிட்டே இருக்கும். இம்மாளிகைகளில் அந்த மயில்களும் கார்கால மேகங்களும் சூழ்ந்து காக்கும். அப்போ இந்த மாளிகையை, அந்த தென்கரை நாட்டில் உள்ள மாளிகையை வந்து மயிலும் கார்கால மேகங்களும் சூழ்ந்து காத்துக்கிட்டு இருக்குமா, அரணாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது செங்கோலை கொண்ட மன்னர் தென்கரை நாட்டை நீதி தவறாது காவல் காப்பார். இளைய பெண்கள் பொன்னாலான அரங்கில் நடித்து விளையாடி மகிழ்ந்திருப்பார். இங்குள்ள குளங்களின் அலைகள் வந்து முத்துக்களை ஏந்தி வரும். அவ்வலைகள் வந்து கரைகளில் மோதும்போது முத்துக்கள் சிதறி வெடிக்கும். இத்தன்மை கொண்ட குற்றாலத்தில் வண்டு மொய்க்கும் கொன்றை மலர்களை சூடிய தென்னாடுடைய சிவன் சிவபெருமானாகிய குற்றாலநாதர் வீற்றிருக்கிறார் அப்படின்றது தான் இந்த பாடலுக்கான பொருள். ஓகே, நான் முன்னாடி சொன்னதே தான் அந்த இடத்துல சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. ஆரளி அதை நான் சொன்ன அதே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாடலினுடைய பொருள் அது நான் சொன்னேன் இல்லையா, அதே தான்.
படித்து பார்த்துங்க. அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு பார்க்கலாம். செங்கயல் அப்படின்னா செங்கயல் வெண் சங்கு ரெண்டுமே வந்து செங்கயல் செம்மை கூட்டல் கயல்னு வரும். வெண் சங்குனா வெண்மை கூட்டல் சங்குன்னு வரும். ஸோ my விகுதி வந்திருக்கிறதுனால பண்பு தொகை. அகிர்புகை அப்படின்றது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. மஞ்சையும் கொண்டலும் யும் உம்னு வந்திருக்கா எண்ணுமை, மஞ்சையும் கொண்டலும்ன்றது எண்ணுமை. கொன்றை சூடு அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை தொகை. இந்த இடத்துல ஐ வந்திருக்கு இல்லையா மறைந்து, அதனால இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். ஈன்ற ஈன் கூட்டல் இரு கூட்டல் ஆன்னு வருது. ஈன் வந்து பகுதி, இறந்த கால இடைநிலை, ஆ பெயரச்ச விகுதி. ஓகே, அடுத்து புணர்ச்சி விதி பார்க்கலாம். செம் செங்கயல் இதுல எல்லாம் நீங்கள் ரொம்ப நோட் பண்ண வேண்டியது வந்து அந்த வார்த்தையை எப்படி பிரிச்சிருக்காங்க, ஏன்னா பிரித்தெழுதுக நம்ம கேட்பாங்க இல்லையா, அதனால அதை பார்த்துங்க. செங்கயல் அப்படிங்கிறது செம்மை கூட்டல் கயல். ஈறுபோதல்ன்றதுபடி இந்த கடைசி இது போயிடும். முன்னின்ற மெய்தெரிதல் அப்படின்றதுபடி இந்த இம்முக்கு சாரி காவுக்கு இனமான அந்த இங் இம்மு வந்து இங்கா வந்து தெரிஞ்சிரும். பல்லு வந்து தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இதை வந்து உலத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தொண்ணூற்றி ஆறு வகையான சிற்றிலக்கியங்களில் ஒன்று வந்து பல்லு. இதை உலத்தி பாட்டு அப்படின்னு சொல்கிறோம். தொல்காப்பியம் வந்து குறிப்பிடும் புலன் அப்படின்ற இலக்க இலக்கிய வகையை சார்ந்தது. ஓகேவா, அவ்வளோதான், இதில் வேறு ஒன்றும் கிடையாது. உலத்தி பாட்டு, பல்லு, புலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கிய வகையை சார்ந்தது. அது எது சொல்லுது? தொல்காப்பியம் குறி குறிப்பிடக்கூடிய இதை சார்ந்தது. ஓகே, அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமலை முருகன் பல்லு கூறக்கூடிய நெல் வகைகள். அதில் கொஞ்சம் ஒரு ஒரு எத்தனை கவுண்ட் இருக்கும் அப்படின்னா ஒரு பத்தொம்போது வரும்னு நினைக்கிறேன். இதை வந்து இதில் இருக்கிற மாதிரியே படிச்சிங்கன்னா மறந்துடும். அந்த ஆர்டர் வந்து நான் சொல்கிற மாதிரி எழுதிக்கிட்டு படிங்க, அது உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். என்ன அப்படின்னா ரங்கஞ்சம்பா, ரங்கஞ்சம்பா எங்கே இருக்குது? இந்த இருக்குது, மூணாவதாக இருக்கு இல்லையா, ரங்கஞ்சம்பா, புழுகு சம்பா, மிளகு சம்பா. அதாவது சம்பா சம்பான்னு வருது இல்லையா, அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துங்க. ரங்கஞ்சம்பா, புழுகு சம்பா, அப்புறம் வந்து மிளகு சம்பா இந்த இருக்குது. இந்த மாதிரி ஒரே மாதிரி முடியக்கூடியது எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு ஞாபகம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து மணல்வாரி, புத்தன்வாரி, மணல்வாரி புத்தன்வாரி, அது ரெண்டு மட்டும்தான் வரும். ஸோ வந்து மணல்வாரி புத்தன்வாரி எங்கே இருக்குன்னா மணல்வாரி இங்கே இருக்குது, புத்தன்வாரி இதோ இருக்குது, அது ரெண்டையும் சேர்த்துங்க. அடுத்தது காடை கழுத்தன், பனை முகத்தான், சிறை மீட்டான், குற்றாலன். காடை கழுத்தான், பனை முகத்தான், சிறை மீட்டான், குற்றாலன், இதெல்லாம் ஒன்றா வச்சுங்க. அடுத்தது அதிகிராதி, அரி அதிகிராதி, அப்புறம் அரிக்கிராவி, இது ரெண்டும் ஒன்றா வச்சுங்க. அடுத்தது முத்து வெள்ளை, பூம்பாலை, கற்பூரப்பாலை, இது மூணும் ஒன்று. சொறிக்குரம்பை, கருஞ்சூரை, பார்க்கடுக்கன், பைங்குழலான், சீதாபோகம். இது மொத்தம் வந்து பன்னெண்டு வரும். அப்போ திருமலை முருகன் பள்ளு கூறக்கூடிய நெல் வகைகள் எத்தனை அப்படின்னா பத்தொம்போது நெல் வகைகள். அதை நான் சொன்ன ஆர்டரில் தனியாக பக்கத்தில் எழுதி வச்சுட்டு படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்தது திருமலை முருகன் பள்ளு கூறக்கூடிய மாடு வகைகள் என்னென்ன அப்படின்னா காரி, தொந்திக்காளை, மால்காளை, மறைக்காளை, மயிலைக்காளை, மேலைக்காளை, செம்மறையான், கருமறையான். இதெல்லாம் வந்து மாடு வகைகள். அடுத்தது திருமலை முருகன் பள்ளு கூட கூறக்கூடிய உழவு கருவிகள் என்னென்ன அப்படின்னா கலப்பை, நுகம், பூட்டு, வல்லைக்கை, உலக்கோல், கொழு கயமரம் கொழு கயமரம், மண்வண்டி, வடம். இதெல்லாம் வந்து உழவு கருவிகள். ஓகேவா? சொற்சுவை, அதாவது கங்காணி அப்படின்னா என்னென்னா பேச்சு வழக்கில் கங்காணி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கண்காணம் அப்படிங்கிறது தான் அதோட உண்மையான வேர்டு. அந்த வேர்டு வந்து பயிர் தொழில் செய்யக்கூடிய ஒரு வகையான அந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சொல். அதை தான் வந்து நம்ம கங்காணி அப்படின்னு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு அர்த்தம் என்னென்னா நாள்தோறும் வயலில் நெல் அறுவடை செய்து களத்தில் ஒப்படை ஒப்படை செய்யக்கூடிய அந்த நெல் அளவு. அப்போ சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, கங்காணி அப்படின்னா கங்காணம்னு சொல்லணும். அது வந்து ஒரு நெல் அளவு, அவ்வளோதான். இப்போ ஆத்தர் பற்றி சொல்லலாம், அதாவது பாடல் பற்றி. திருவள் திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்திற்கு அருகில் உள்ளது பண்புலிப்பட்டினம். அப்போ பண்புலிப்பட்டினம் அப்படிங்கிறது குற்றாலத்துக்கு அருகில் உள்ளது. குற்றாலம் எங்கே உள்ளது? திருநெல்வேலியில் உள்ளது. இவ்வூர் பண்பை என்றும் பண்பொழில் என்றும் அழைக்கப்படுது. எந்த ஊர்? பண்புலிப்பட்டினம்ன்றது பண்பைன்னு அழைக்கப்படுது, பண்பொழில்னு அழைக்கப்படுது. இங்கு சிறு குன்றின் பெயர், அங்கே ஒரு சிறு குன்று இருக்குது, அந்த குன்றோட பெயர் வந்து திரு திருமலை. குன்றின் மேலுள்ள அங்கே ஒரு முருகன் கடவுள் இருக்கார், அவரை பாட்டுடை தலைவனாக கொண்டு திருமலை முருகன் பள்ளுங்கிறது வந்து பாடப்பட்டிருக்கு. இந்நூலில் கலித்துறை, கலிப்பா, சிந்து மூணுமே இருக்குது. அப்போது ஏதாவது ஒன்று இருக்கும். இங்கே வந்து கலித்துறை இருக்குது, கலிப்பா இருக்குது, சிந்து இருக்குது, இது மூணுமே இருக்குது. எந்த பாடலில்? திருமலை முருகன் பல்லுல. திருமலைன்றது குன்று, அங்கே முருக கடவுள் இருக்கார். பண்பொழி பட்டினம் எங்கே இருக்குன்னா குற்றாலத்தில் இருக்குது. குற்றாலம் திருநெல்வேலியில் இருக்குது. இந்த பண்பொழி பட்டினத்தை பண்பைன்னு சொல்கிறோம், பண்பொழில்னு சொல்கிறோம். ஓகே, இந்நூல் வந்து பள்ளிசைன்னு சொல்கிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன பாயிண்ட் இது. திருமலை அதிபர் பள்ளு அப்படின்னு சொல்கிறோம். இந்த திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பெரியவன் கவிராயர். அப்போ இங்கே ஆத்தரை பற்றி ரொம்ப கொடுக்கல, நூலை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் பெயர் பெரியவன் கவிராயர். காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. அப்போ திருமலை முருகன் பள்ளு இந்த பாடலுடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு.
திருமலை முருகன் பள்ளு முடிஞ்சிருச்சு. இதை நல்லா படிச்சுங்க. அடுத்த வீடியோ வந்து ஐங்குறு நூறு, அதில் பார்க்கலாம். Thank you.